ஃபோர்த்தில் போனால் நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். ரைட்டு லெஃப்ட்டு மிரரு.
ரைட்டு லெஃப்ட்டு பார்க்கணும்.
சீக்கிரம் போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக போங்க. தேர்ட்லேயே ஃபாஸ்ட்டாக போங்க, அவ்வளோதான். தாண்டிட்டிங்களே பிரேக்கில் காலை வச்சுருங்க, கொஞ்சம் ஓட்டுங்க, அடித்து பிடிச்சி ஓட்டுங்க. போட்டாச்சா ஃபோர்த்து, அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ தேர்டு கண்ட்ரோல் கொடுக்கலாமா? எப்படி கொடுப்பீங்க?
பிரேக்கு
ஆ ஓகே, போதும் போதும். பஸ் ஹார்ன் அடிக்கிறேன்னா அப்போ ஃபாஸ்ட்டை கம்மி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துடும்.
அவன் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
பிரேக்கு அந்த ஆட்டோவுக்கு பின்னாடி ஃபுல் பிரேக் கொடுத்து நல்லா ஓரமாக ஒதுங்கிருங்க. நல்லா ஒதுங்க. ஜீரோவில் வரணும் ஸ்பீடு. பிரேக்கு ஜீரோவில் வரணும். லெஃப்ட்டில் வாங்க, லெஃப்ட்டில் வாங்க, லெஃப்ட்டில் வாங்க, கொஞ்சம் லெஃப்ட்டில் வாங்க. அங்கே ரைட்டில் ரைட்டில் கவனிங்க, கவனிங்க, ரைட்டு கவனிங்க. அதில் படுற எல்லாமே கரெக்டாக இருக்கா? ரைட்டு மிரர்லாம் கரெக்டாக இருக்கா?
ம் ம்
மெதுவாக கிளச்சில் மூவ் பண்ணுங்க லைட்டாக, அவ்வளோதான். சரிங்களா? லெஃப்ட்டில் வந்துடுங்க. மெதுவாக ரேஸ் பண்ணி செகண்ட் கியர் ஸ்லோவாக போட்டு காலை கரெக்டாக எடுத்து வெளியே வைங்க. அப்படி வச்சுக்கோங்க. லைட்டாக கொடுங்க ரேஸ். நிதானமாக ஸ்லோவாக ஸ்லோவாக அடுத்தடுத்து என்ன பண்ணலாங்கிறத பிளான் பண்ணி ஸ்லோவாக பண்ணுங்கள்.
ம்
இப்போ நெக்ஸ்ட் என்ன பிளானு? தேர்டு.
Third.
கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் ரேஸ் கொடுக்கலாம். கவனித்து ஓட்டுங்க. ரெண்டு சைடும் பாருங்கள். லெஃப்ட் லைன்லேயே கொஞ்சம் ரேஸ் கொடுக்கலாம். வண்டி இல்லைல்ல. இப்போ என்ன கியரு? ஃபோர்த்து போடலாமா?
Fourth gear.
ஃபோர்த்தில் போனால் நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். Right left mirror.
Right left பார்க்கணும்.
இப்போ தேர்டு அங்கே போய் எடுக்கிறத விட இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரேக்கில் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு போகிறதுக்கு. ஓகேவா? ப்ரெஷரும் கம்மியாகிடும், மேனேஜ் பண்ணிக்கலாம்.
கம்மியாயிடும்.
ரைட்டில் கொஞ்சம் நம்ம மாறுற மாதிரி இருக்கும். பாதி தான் மாறணும். வண்டி வர மாதிரி கவனிச்சிக்கோங்க. வண்டியை பார்த்து பார்த்து விட்டு விட்டு கவனிங்க. லெஃப்ட்டும் விட்டு விட்டு கவனிங்க, ரைட்டும் விட்டு விட்டு கவனிங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணியாச்சு. இல்லை ஆஃப் பண்ணுங்க. போயிடுங்க. 7 இருக்குல்ல, சீக்கிரம் போயிடுங்க. ஃபாஸ்ட்டாக போங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக போங்க. தேர்ட்லேயே ஃபாஸ்ட்டாக போங்க, அவ்வளோதான். தாண்டிட்டிங்களே பிரேக்கில் காலை வச்சுருங்க கொஞ்சம், அவ்வளோதான். ஸ்பீடு மெயின்டெனன்ஸ் ஆகிடும். சரிங்களா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ ஃபோர்த்து கியர். இப்போ போகலாம் ஃபாஸ்ட்டாக. இந்த ஹார்ன் அடிங்க, இந்த பைக் ஹார்ன் அடிங்க. நல்லா கவனிங்க. லெஃப்ட் ரைட்டு மிரர் நல்லா கவனிங்க. கண்ணை உருட்டிக்கிட்டே இருங்க, இவருக்கும் அவருக்கும் ரெண்டு பக்கம். கொஞ்சம் பிரேக்கில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? போயிடுங்க, இதே லைனில் போயிடுங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க, அடித்து பிடிச்சி ஓட்டுங்க. போட்டாச்சா ஃபோர்த்து, அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ தேர்டு கண்ட்ரோல் கொடுக்கலாமா? எப்படி கொடுப்பீங்க?
பிரேக்கு.
ஓகே, அவ்வளோதான். இப்போ தேர்ட்லேயே தான் போகுது வண்டி. கரெக்டாக போயிட்டுருக்கு. மெஷர்மெண்ட்டு கிராசிங் இருக்குது, கவனிங்க. ஹார்ன் அடிச்சுக்கோங்க. ஹார்ன் அடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம்?
செகண்ட்.
Second brake கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. இப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கவனிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஸ்லோ ஸ்பீடில் மட்டும்தான் கவனம் ஜாஸ்தி இருக்கும். ஹை ஸ்பீடில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸ்லோ ஸ்பீடில் சுற்றி வர வளைச்சி நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்போ தேர்டு கியர் போடலாமா?
போடலாம்.
போடுங்க. லைன் மாறிக்கிறதா இருந்தால் இண்டிகேட்டர் போட்டு மாறிக்கோங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த லாரி கவனிங்க, கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றுனா இது உள்ளே ஏற்றிடலாம். ஏற்றுறா இருந்தால் ஏற்றுங்க. இப்போ நெக்ஸ்ட் எனக்கு Fourth.
Fourth gear.
இப்போ இண்டிகேட்டர் போட்டு லைன் மாறிக்குங்க. அப்படியே மெதுவாக வந்துடுங்க லெஃப்டில். இன்னும் கொஞ்சம் லெஃப்டில் வந்துட்டிங்கன்னா ரைட்டில் போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல ஸ்பீடை கரெக்டாக கண்ட்ரோல் ஸ்பீடாக கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? லெஃப்ட் லைனு நமக்கு ப்ராப்பராக இருக்குது. நேராக போய்டுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிச்சுன்னா ஃபாஸ்ட்டாக அடிங்க, லைட்டாக ஃபாஸ்ட் அடிங்க. போதும் போதும். பஸ் ஹார்ன் அடிக்கிறேன்னா அப்போ ஃபாஸ்ட்டை கம்மி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துடும்.
அவன் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
இப்போ போங்க. உங்கள் பையன் வீடியோட நான் இந்த வீடியோ லிங்க் பண்ண போகிறேன். சரிங்களா?
சரி.
ரெண்டு பேரும் நீங்கள் வந்தீங்க, ரெண்டு பேரும் கிளாஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னு தெரியுது. கவனி. இன்னும் கொஞ்சம் கிளாஸ் பெண்டிங் இருக்குல்ல, அது அப்புறமா எடுத்துக்கோங்க.
ம்
சரிங்களா? இப்போ next fourth gear, indicator off பண்ணிட்டு நேராக போய்டுங்க. நேராக போய்ட்டு ரவுண்டு போர்டில் ஒரு சுற்று சுற்றணும். சரிங்களா?
ம் ம்
அப்போ நீங்கள் வந்து கரெக்டாக பிரேக் யூஸ் பண்ணி இந்த இடத்துல என்ன கியர் பண்ணுவீங்க?
Third gear.
Third. தேர்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். ரைட்டில் மாறிக்குங்க நல்லா. பஸ்ஸை மட்டும் விட்டுறாதுங்க, நீங்கள் மாறிக்குங்க. ஃபுல் பிரேக்கு, அந்த ஆட்டோவுக்கு பின்னாடி ஃபுல் பிரேக் கொடுத்து நல்லா ஓரமாக ஒதுங்கிருங்க. நல்லா ஒதுங்க. ஜீரோவில் வரணும் ஸ்பீடு. பிரேக்கு ஜீரோவில் வரணும். அடுத்து என்ன கியரு? செகண்டு. நல்லா கரெக்டாக ப்ராப்பராக செகண்ட் கியர் விழுந்துடுச்சா பாருங்கள். இல்லை, என்ன ரீசனு?
சரியாக கிளச் பிடிக்கல.
கிளச்சு பிடிக்கல. லெஃப்டில் வாங்க, லெஃப்டில் வாங்க, லெஃப்டில் வாங்க, கொஞ்சம் லெஃப்டில் வாங்க. அங்கே ரைட்டில் ரைட்டில் கவனிங்க, கவனிங்க, ரைட்டு கவனிங்க. அதில் படுற மாதிரி இருக்கு பாருங்கள். இந்த மிஸ்டேக்கை நான் வச்சுருக்கேன் லைட்டாக, புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணணும்ல, அதுதான் காட்டினேன் இப்போ இந்த வீடியோவில்.
நேராக போகிறோமா சார்? இல்லை திரும்பி.
திரும்ப யூட்டர்னு.
ஓகே.
இந்த இடத்துல என்ன மிஸ்டேக் பண்ணீங்க? கிளச்சை பிடிக்காம நியூட்ரல் ஆனது கீரை நீ கவனிக்கலை.
கிளச்சை பிடிக்காம நியூட்ரல் கவனிக்கவே இல்லை.
அதே மாதிரி ரைட்டில் ஃபுல்லாக கவனிக்கலை. ரைட்டில் பாருங்கள், ரைட்டில் கவனிங்க. அடுத்தது அதனால தான் அடுத்த ரவுண்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. ரைட்டில் நல்லா கவனிங்க, படுற மாதிரி இருக்குது பாருங்கள். பாடி படுற மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள் ஃப்ரண்ட்டில் அந்த ஃப்ரண்ட் பாடி பாருங்கள்.
ம்.
உன்னிப்பாக கவனிங்க.
கவனிங்க, கவனித்து திருப்புங்க. படுற மாதிரி இருக்கா பாருங்கள். ஃப்ரண்ட்டில் அந்த கார்னரை பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு படுமா படாதாங்கிறது. அங்கே பாருங்கள், லெஃப்ட்டை பார்த்து ரைட்டை விட்டுறாங்க. ரைட்டு தான் கவனிக்கணும், லெஃப்ட்டை விட்டுறோம் பிரச்சனை இல்லை. ரைட்டில் மிஸ்டேக் ஆச்சுன்னா உள்ளே ஏறிடும் பிளாட்ஃபாரத்தில் வண்டி. நேராக போயிடுங்க. கொஞ்சம் பிரேக்கு லைட்டாக யூஸ் பண்ணிவிட்டு நேராக போங்க. தேர்டு கியர் மாற்றுங்க. லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு லைன் மாறணும், கவனிங்க. லெஃப்ட்டை நல்லா கவனித்து லைன் மாறுங்க. முதல்ல நடு லைனு, அடுத்ததாக அடுத்த சைடு லைனு. நல்ல ஓரமாக சைடு லைன் மாறும்போது வண்டி வண்டி கவனிக்கணும், வண்டி கவனிக்கணும். லெஃப்டில் வண்டி ஓரம் கட்டுங்க. நிறுத்துங்க. அதுலேருந்து நல்லா ஓட்டு வந்தீங்க ஃபுல் டிராஃபிக்லேயும். இந்த இடத்துல சர்க்கிளில் ஒரு சின்ன பதட்டம் என்ன வந்துச்சு?
சர்க்கிள்ல வந்து பதட்டம் இருக்குது. அதான் அது லெஃப்ட் இந்த கியர் ஒன்றும் போடவே இல்லை.
ஆ
சரியாக வந்து கரெக்டாக நம்ம சுத்தவே இல்லை.
ஆ ஆ வந்துட்டீங்க.
ஸ்டேரிங் வந்து ரொம்ப ரைட்டுக்கு வந்துட்டோம். ரைட்டுக்கு வந்துட்டோம்.
அது ஒன்று தான் சரிங்களா?
ஆமாம்.
அந்த மிஸ்டேக்கை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவில் வச்சேன்.
சரி.
ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு மிஸ்டேக் வைக்கணும்ல. அப்போ நான் வந்து நானே போட்டேன்னா வேலையாகாது.
கண்டிப்பாக. சரி.
அதனால தான் உங்களை அங்கே அந்த இடத்துல போட வச்சேன். கஷ்டமாக இருந்தால் கூட நீங்கள் கீர் வெளியில் நீங்கள் போடுங்க அப்படின்னு நீங்கள் போட்டீங்க. சரியா? இந்த வீடியோ உங்கள் பையன் வீடியோட நான் லிங்க் பண்ணி வச்சிடுறேன்.
ஓகே.
சரிங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு வேறு என்ன?
வேறு ஒன்றும் இல்லை.
வேறு உங்களுக்கு ரொம்ப லாங் டைமாக வந்திருக்கீங்க. நீங்கள் பையனாவது ரெகுலராக வந்தார், நீங்கள் ரொம்ப லாங்காக வந்தீங்க.
ஆமாம். ஆமாம்.
ஏன், என்ன ரீசனு?
இல்லை, ஒர்க் ப்ரெஷரு அது இது இருக்கனால வந்து முடியல. சரி, அப்பப்போ காலையில் சரி வரும்போது அவங்க கூட சேர்ந்து வருவோன்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
முடியல. சரி சரி, ஓகே. கிளாஸ் எவ்வளோ பெண்டிங் இருக்குது
இன்னும் ஒரு கிளாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு?
போய் பையனுக்கு ஒரு 4 கிளாஸ் இருக்கும் நினைக்கிறேன்.
பையனுக்கு 4-5 கிளாஸ் இருக்குது. ஓகே. அவருக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ண சொல்லுங்கள்.
அப்ளை நாளைக்கு போயிடுறாரு. நாளைக்கு லைசன்ஸ் போகலாம்.
சரி சரி. உங்கள் வியூவர்ஸுக்கு வீடியோ, பையன் வீடியோ உங்கள் வீடியோ நல்லா பொறுமையாக ரெண்டு தப்புக்களை வந்து
வீடியோ ஆமாம், 2 வீடியோ கரெக்ஷன் பண்ணிட்டு நம்ம வந்து கற்றுக்குறோம். கற்றுக்கினா தான் வந்து நமக்கு வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும்.
அதான் கரெக்ஷனே இல்லாமல் நம்ம, ஆமாம், கரெக்ஷனே இல்லாமல் வீடியோ வைக்க முடியாது.
ஆமாம்.
ஒரு கரெக்ஷன் இருந்தால் தான் அந்த தப்பு அவங்களே கூட பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதனால தான் அந்த நம்ம அந்த கரெக்ஷனை வைக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே லைவாக தான் காட்டுறோம். நம்ம ஒன்றும் எடிட் பண்ணி கட் பண்ணி விடுறதில்ல.
ம். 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 ம்.
நீங்கள் பண்ண மிஸ்டேக்கை நான் லைவாக காட்டுறேன், அவ்வளோதான்.
சரி.
சரிங்களா? ஓகே.